SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அவர் வந்து உங்களுடைய ராசியில ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. ரொம்ப அற்புதமா எல்லா வேலையுமே பார்ப்பீங்க. டக்கு டக்குன்னு எல்லா வேலையுமே ரொம்ப தெளிவாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய பேச்சில் மிக அற்புதமான தன்மை வெளிப்படும். ஏன்னா இரண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்றாரு. இரண்டாம் இடமான குடும்பத்தை வந்து தாங்கிறதுக்கான பொறுப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ குடும்பம் வந்து உங்க தலையில உட்கார்ந்துருக்கு இப்போ, ஓகேங்களா? குடும்ப நபர்களுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் வேணுமோ எல்லாத்தையுமே டக்கு டக்கு டக்குன்னு கரெக்டாக பார்த்து பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். அவரே தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் குரு பகவான் தான் வர்றாரு. அந்த லாபாதிபதி உங்களுடைய ராசியில வந்து சஞ்சாரம் பண்றாரு. ஒரு ஒரு ஒளி நிறைந்த சிறப்பான ஒரு கிரகம் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவானும் வந்து ஒளி கிரகம் தான், மிக சிறப்பான கிரகம், நல்ல நல்ல நன்மைகள் செய்யக்கூடியவர். குரு பகவான் வந்து தேவர்களுக்கு குரு, சுக்கிரன் வந்து அசுர குரு சுக்கிர பகவான். அப்போ ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய வேலைகளை அவ்வளவு தெளிவா சுறுசுறுப்பா பார்ப்பீங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்து சுறுசுறுப்பா பார்த்துட்டு இருக்கிறது வந்து நான் பார்க்கவே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வேலைகள் எல்லாமே அமையும். உங்களுடைய பேச்சில் வந்து தன்மை வெளிப்படும். ஏன்னா இரண்டாம் அதிபதி புதன் பகவான் வந்து ராசியில சஞ்சாரம் பண்றாரு. பேச்சில் ரொம்ப தன்மை வெளிப்படும். உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமா வந்து எல்லா விஷயத்தையும் சாதிச்சுக்குவீங்க. ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ் கடை வச்சிருக்கிறவங்க, அப்புறம் சின்ன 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 சின்னதாக வந்து துணி கடைகள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா? இது மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு வந்து கடன் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள்லாம் இருப்பீங்க. தாராளமாக கடனும் வாங்குவீங்க. அரசாங்கத்தின் மூலமாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அரசாங்க வங்கிகள் மூலமாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, தொழிலுக்காக வந்து அரசாங்கம் வந்து கடன் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த ஸ்கீம்லையும் போய் வந்து கடன்லாம் வாங்குவீங்க. கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. என்னென்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் சுக்கிர பகவான் தான். ராசி அதிபதியும் வந்து ஆறாம் அதிபதியும் வந்து அவர் தான். அது மட்டும் இல்லை, இந்த டயத்தில் வெளியே நீங்கள் வந்து நீங்கள் உணவு சாப்பிட்றதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. ஓகேங்களா? அந்த கொழுப்பு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்து கிட்னியில் சின்ன ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப விஷயம் இருக்குங்க. கொழுப்புனால ரொம்ப விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? இதை மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய உணவு திட்டத்தை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியில் கடைகளை போய் சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் கடையில் போய் சாப்பிட்றது, வேலை கட்ட நேரத்தில் கடையில் போய் சாப்பிட்றது, கரெக்டான டயத்தில் பசிச்சா நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. ஓகேங்களா? பசிச்சா நல்ல ருசியோட நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க. இந்த கடையில் விற்கிற உணவு அந்த ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸ்நாக்ஸ்னால் சொல்கிறது பஜ்ஜி போண்டாலாம் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் தயவு செய்து சாப்பிட்றது கொஞ்சம் ஓரளவு அவாய்ட் பண்ணிடுங்க இந்த டயத்தில். அது வந்து உங்களுடைய உடல்நிலைக்கு வந்து ரொம்ப சிறப்பு. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இதெல்லாமே வந்து உங்களுடைய ராசி தான் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ரிஷபராசிக்காரங்க இந்த டயத்தில் வீடு நிலம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. இதெல்லாம் தாராளமாக வாங்கலாம். இவங்க என்னது கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து ஃப்ளாட்லாம் போட்டு சேல்ஸ்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் எல்லாமே அமையும். உங்களுடைய ராசியிலிருந்து சூரியன், குரு, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இரண்டாம் அதிபதி அவர் தான். உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்தாம் அதிபதியும் அவர் தான். யார் அப்படின்னா புதன் பகவான். இவருமே சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய குழந்தைகள் நீங்க சொல்ற பேச்சை கேட்கும். உங்களுடைய ராசியிலிருந்து குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய சிக்கல்கள் வந்தாலும் சரிதான், ரொம்ப அழகாக அதுலேருந்து வெளில வந்துடுவீங்க. அதுக்கான திறமைகளும் அதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கரெக்டாக அமையும். ஓகேங்களா? அதுக்காக வந்து தேவையில்லாமல் வீண் வம்பு, அதுக்கு அதாவது வீண் வில்லங்கத்தில் போய் வந்து நம்ம நிற்கக்கூடாது. எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வெளில வந்துடும் சொல்லிட்டாங்களே, நம்ம போய் பார்ப்போமே அப்படிலாம் வந்து விஷப்பரீட்சைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த விஷப்பரீட்சைலாம் பண்ணி பார்க்கக்கூடாது. அந்த விஷப்பரீட்சை பண்ணுறப்ப தான் பார்த்தீங்கன்னா விஷம் ஏறுற மாதிரி நம்ம சிக்கலில் மாட்டிக்குவோம். ஓகேங்களா? அதனால் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப தெளிவாக எல்லா விஷயத்தையும் எல்லாமே பண்ணுங்க. சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலைகளை பார்ப்பீங்க. எடுத்துக்கிட்ட எல்லா வேலையுமே வந்து ரொம்ப அற்புதமாக முடிப்பீங்க. சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களும் சரிதான், கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களும் சரிதான், ஜவுளி கடைகள் வச்சிருறவங்க, ஆபரண கடைகள் வச்சிருறவங்க, கார்மெண்ட்ஸ் கடைகள் வச்சிருறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கடைகள் வச்சிருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில லாபங்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களுடைய கடைகளை தேடி வருவாங்க. தேடி வந்து குவிவாங்க. அப்படியே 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 என்னது இது வரைக்கும் இருந்த அந்த வியாபாரம் வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில், நல்ல லெவலில் நல்லா டெவலப் ஆகும். பெரிய லெவலில் டெவலப் ஆகும். பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஒன்று ஏற்பாடெல்லாம் பண்ணுவீங்க. இது வரைக்கும் ரிஷபராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.